நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RHEMA TV. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஞாயிறு ஆராதனையிலே RHEMA JCTV சார்பாக உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இருந்த வண்ணமாக தலை தாழ்த்தி ஆண்டவருடைய வார்த்தைக்காய் தேவ சமூகத்திலே நாம் ஜெபிப்போமா? ஆவி ஆத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நான் அல்ல அவரே எல்லாம் என முடிவு செய்தோம், அதில் நிலைத்திருப்போம், அவர் நாளினில் மகிழ்ந்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். இயேசு கிறிஸ்துவின் நல் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த ஆராதனை வேளையிலே உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க போகிறோம். என்னோடும் எங்களோடும் உம்முடைய பிரசன்னம் தங்கி இருக்கட்டும். பேசுகிறது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்ற வார்த்தையின்படி எங்களை மூடி மறைத்து நீர் வெளிப்படும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே திருச்சபையாக நாம் தியானிப்பதற்கென்று நமக்கு கொடுத்திருக்கிற இந்த அருமையான தலைப்புக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். சீடராக்குவோம். ஆண்டவருடைய சீடராக நாம் மாறுவோம், அவர்களை சீடர்கள் ஆக்குவோம் என்கிற தலைப்பிலே கொடுத்திருக்கிற கருத்து வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். லூக்காவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தின் பின் பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பயப்படாதே, நீ இது முதல் மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று ஆண்டவர் சொன்னார். பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். அன்புக்குரியவர்களே, தமிழ்நாட்டிலே கல்லூரி மாணவராக இருந்த காலத்திலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இன்று வயதான நிலைமையிலும் உலகம் முழுவதும் சென்று இளைஞர்களை ஆண்டவர்களுக்கு சீடராக எழுப்பிக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் ஸ்டான்லி அண்ணனை குறித்து ஒரு வார்த்தை சொல்ல நான் விரும்புகிறேன்.
அவர்கள் ஒரு முறை ஒரு முகாமில் பேசிக் கொண்டிருந்த பொழுது, நான் அந்த முகாமில் ஒரு மாணவனாக அங்கே நான் இருந்து குறிப்பெடுத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஆண்டவர் ஒரு மனிதனை அழைக்கும் பொழுது, ஆண்டவர் ஒரு மனிதனை தன்னுடைய பிள்ளையாக என் பின்னே வா என்று சொன்ன பொழுதே ஒரு சிம்பிள் பேக்கேஜாய் அவன் கையிலே கொடுத்தார். நீ இது முதல் மனுஷரை பிடிக்கிறவர்களாயிருப்பாய். ஆத்தும ஆதாயமும் ஆண்டவருடைய ரட்சிப்பின் அனுபவமும் ஒன்றுதான். ஒரு மனிதன் ஆண்டவருக்குள்ளே நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு சொன்னா, அந்த மனிதன் ஒரு ஆத்தும ஆதாயம் செய்கிற ஒரு மனிதன். அந்த மனிதன் ஒரு மிஷினரி. இந்த மிஷினரி பணியை குறித்தும் ஸ்டான்லி அண்ணன் மிக அழகான ஒரு வரையறை கொடுப்பார். இயேசு கிறிஸ்து இல்லாத ஒவ்வொரு மனிதனுடைய இருதயமும் ஒரு மிஷினரி பணிக்களம். இயேசு கிறிஸ்து இருக்கிற உள்ளத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஒரு மிஷினரி. என்ன அருமையான விளக்கம் பாருங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்மை அழைத்த பொழுது நாம் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தோம். அதை ஒரு நாளும் நாம் மறந்துவிடக்கூடாது. பிரபலமான பரிசுத்தவான்கள், தங்கள் வாழ்நாள் முழுவதும் சாட்சியோடு வாழ்ந்த தேவ மனிதர்கள் எல்லாரும் சொல்லுகிற ஒரே சாட்சி, நாங்கள் ரட்சிக்கப்பட்ட அந்த நாளை மறப்பதே இல்லை. எவ்வளவு ஒரு அபாத்திரமான நிலைமையிலே நாங்கள் இருந்தோம், ஆண்டவர் எங்களை கிருபையாய் மன்னித்து எங்களை ரட்சித்தாரே, அந்த நாளை நாங்கள் மறப்பதே இல்லை என்றுதான் சொல்லுகிறார். உதாரணமாக அமெரிக்காவிலே பிறந்து குற்றம் சாட்டப்படாத பரிசுத்தவானாகிய ஆஸ்வால்டு ஜே ஸ்மித் அவர்களை சொல்லலாம். இன்னும் ஏராளமான பக்தர்கள் உண்டு. பிரியமானவர்களே, 1 பேதுருவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நீங்கள் வாசித்தால் மிக தெளிவாய் இந்த காரியத்தை நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். நீங்களோ உங்களை அந்தகாரமான இருளிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருப்பீர்கள். அவருடைய சொந்த பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற ஒரு பெரிய அடையாளம், அவர்கள் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் இருப்பார்கள். ஆண்டவரால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாய் அவர்கள் உடனடியாய் மாற வேண்டும். எத்தனை எதிர்ப்புகள் உலகம் முழுவதிலும் இந்த கிறிஸ்தவத்திற்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் வந்தது. ருமேனியாவிலே எதிர்ப்புகள், ஒவ்வொரு பல்கேரியாவிலே பயங்கரமான எதிர்ப்புகள். அந்த நாட்களிலே கம்யூனிச தேசங்களில் எல்லாம் ஆண்டவரை அறிவிக்கிறவர்களை கொடூரமாய் கொலை செய்தார்கள், கொடூரமான தண்டனைகளை கொடுத்தார்கள். ஆனால் அன்று முதல் இன்று வரை கிறிஸ்தவத்தின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. காரணம், ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், மாத்திரமல்ல அவர்களை சீடர்களாய் உருவாக்குங்கள் என்று சொன்னார். அவர்களை சீடர்களாய் உருவாக்க வேண்டும். ஆண்டவர் கொடுத்த பேர் ஆணை, பெரிய கட்டளை. ஆகவேதான் பேதுரு பயந்த பொழுது ஆண்டவருடைய வல்லமையை பார்த்து அவர் பயந்து, ஆண்டவரே நீர் எங்களை விட்டு நீர் போய்விடும் என்று சொன்ன பொழுது, இல்லை பேதுரு, நீ பயப்படாதே, இது முதல் மனுஷனை பிடிக்கிறவனாயிருப்பாய். இவ்வளவு நாளும் உலக பிரகாரமான மீனைத்தான் பிடித்துக் கொண்டிருந்தாய். மீனை கவனமாய் பிடிக்கிற உன்னை ஆத்தும ஆதாயம் செய்கிறவனாய் நான் மாற்றப் போகிறேன் என்று சொன்னார். ஆம், என கண்பானவர்களே, நம்முடைய திருச்சபைகள் சீடர்கள் நிறைந்த சபையாய் மாற வேண்டும். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவர்களை சீஷர் ஆக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னார். நாம் கிறிஸ்தவனாக்கி ஞானஸ்நானம் கொடுக்கிறோம், சீடர்களை உருவாக்கவில்லை. இந்திய கிறிஸ்தவத்தின் பின்னடைவுக்கு இது ஒரு மிக முக்கியமான காரணம். சீடர்களை உருவாக்க வேண்டும். ஆனால் இந்தியாவின் பல இடங்களிலே சீடர்கள் உருவாகி கொண்டுதான் இருக்கிறார். கடந்த வாரத்தில் கூட மத்திய பிரதேசத்தில் ஆண்டவரை முதல் தலைமுறையை ஏற்றுக்கொண்ட ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் என்று சொல்லுகிற மலைவாழ் மக்கள், அதில் ஒரு வாலிபனை பிடித்து அடித்தார் சில இளைஞர்கள். இயேசுவை மறுதலித்து விடு, பழையபடி நீ வா, எங்களோடு நீ வா, இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து விடு என்று அடித்தார். ரத்தம் சொட்ட சொட்ட அவனை அடித்தார். அப்பொழுது அந்த அருமையான வாலிபன் சொன்னான், ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அவருடைய நாமத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கும்படியே நான் தெரிந்து கொள்ளப்பட்டேன், நான் அந்த வேலையை செய்வேன், நீங்கள் என்னை அடிக்க வேண்டுமானால் அடித்துக் கொள்ளுங்கள், கொலை கூட என்னை செய்து கொள்ளுங்கள், நான் எதற்கும் பயப்படுவதில்லை என்று தைரியமாய் ஒரு சீஷனாய் ஆண்டவருக்கு நற்சாட்சியாய் நின்றார். இது கடந்த 2 வாரத்திலே நடந்த சம்பவம். எனக்கு அருமையானவர்களே, சீடர்களை உருவாக்க வேண்டும். இந்த சீடர்களுக்கு என்ன இலக்கணம் அவர் கொடுத்திருக்கிறார்? அநேகர் அதை பார்த்த உடனே இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, ஒருவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்றி வரக்கடவன். அப்படி வருகிறவன் மாத்திரம்தான் என்னுடைய சீடன். அப்படி வருவதற்கு இஷ்டமில்லாத எவரும் என்னுடைய சீஷனாக முடியாது என்று சொன்னார். Self denial and cross bearing என்று 5 நாள் முகாமிலே பிரதர் ஸ்டான்லி அவர்கள் கொடுத்த செய்தி இன்றைக்கும் லைவ்ல இருக்கு. வாலிபர்களை திருச்சபை மக்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குகிற செய்தி. சீடர்களை உருவாக்கும், சீடர்களை உருவாக்கும். சீஷர்களை உருவாக்க வேண்டுமானால், அல்லது நீங்களும் நானும் அவருடைய உத்தம சீஷனாய் மாற வேண்டுமானால், தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் அவரை பின்பற்றி வர வேண்டும். எப்படி முடியும்? நான் என்னையே எப்படி வெறுப்பது? மிக எளிமையான காரியம். நாம் எதன் மீது அதிக பாசம் வைத்திருக்கிறோமோ, யார் மீது அதிக நேசம் வைத்திருக்கிறோமோ, அவர்களுக்காக எதையும் இழக்க துணிவோம் அல்லவா? அந்த முதல் அன்பை இயேசுநாதர் மேல் வையுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் மீட்கும் பொருளாய் தன்னைத்தானே சிலுவையில் அடித்து தன்னை கொலை செய்ய அவர் விட்டு கொடுத்தார். தன்னை சிலுவையில் அடித்தவர்களையும் தன்னை அவமானப்படுத்தியவர்களையும் கேலி செய்தவர்களையும் பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி அவர் நமக்கு ஒரு முன்மாதிரியான ஜெபத்தை நம்ம கற்றுக் கொடுத்தார். பிதா யார்? அவர்தான். குமாரன் யார்? அவர்தான். பரிசுத்த ஆவியானவர் யார்? அவர்தான். 3 நிலைகளிலே அவர் செயல்படுகிறார். ஆகவே உங்களுக்கு எனக்கு ஒரு முன்மாதிரியாக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சீஷன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். ஆண்டவரின் மீது அதீத அன்பும் பாசமும் உங்களுக்கும் எனக்கும் உருவாகுமானால் அவருக்காக எதையும் இழக்க துணிவும், அவருக்காக எதையும் விட்டுக் கொடுப்போம். ஆதி பக்தர்கள் தங்களுடைய சொத்து சுகங்களை எல்லாம் விட்டுக் கொடுத்தார். ஆதி பக்தர்கள் சொன்னார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதினால் நான் ஆண்டவருக்காக இதெல்லாம் இழந்தேன் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு கடைசி காலங்களிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதினாலே எனக்கு என்னென்ன கிடைத்தது என்றுதான் இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது சீஷத்துவம் அல்ல. சீஷத்துவம் என்பது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தம், அவர் மீது அதீத அன்பு வைத்திருக்கிறது நிமித்தம், அவருக்காக நான் எதையெல்லாம் இழந்தேன், நான் எதையெல்லாம் இழந்தேன். பிரியமானவர்களே, அவரை பின்பற்றி வருவதற்கு நாம் அவரிடத்துல அதீதமான அன்பும் பாசம் வைக்க வேண்டும். ஆகவேதான் ஒரு அருமையான மரித்த தேவ ஊழியர் சொன்னார், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த 4 சுவிசேஷங்களை எத்தனையோ ஆயிரம் முறை நான் வாசித்து விட்டேன். திரும்ப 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 அதை நான் வாசிக்கும் பொழுது உலகத்தை வெறுக்கிறேன், உலகத்தின் ஆசாபாசங்களை வெறுக்கிறேன், ஆண்டவரை பின்பற்றுகிறேன். ஆண்டவர் மேலே அதிக பாசம் உருவாகும். அவர் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை என்னால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரின் மீது அன்பு வைக்கும்படி இன்றைய ஆராதனையிலே நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இந்த உலகத்தின் எனக்காக தன் உயிரையே கொடுத்த உம்மை போல எங்களை நேசிப்பதற்கு யார் ஆண்டவரே? உமக்காக எங்கள் ஜீவனையும் இழந்து போக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஜெபிப்போமா? மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கிருபை நிறைந்தவரே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, ஆண்டவரே, எங்களை முழுமையாய் வெறுத்து எங்களுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் உம்மை பின்பற்றுகிற சீஷனாய் நாங்கள் மாற, மற்றவர்களையும் மாற்ற ஆண்டவரே எங்களுக்கு நீர் உதவி செய், எங்களை ஆசீர்வதி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். நீ கிருபை எங்கள் ஊழியங்களோடு இருக்கட்டும். அந்த ஊழியத்தில் எங்களுடைய வார்த்தைகளை கேட்கிற வாலிபர்களோடு, வாலிப பிள்ளைகளோடு இருக்கட்டும். அவர்கள் உம்முடைய உத்தம சீஷர்களாய் மாறுபடி எங்களை எடுத்து பயன்படுத்தும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.